He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
India ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான பார்டர் கவாஸ்கர் டிராஃபியில் ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல, பெர்த்தில் நடந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல 295 ரன்கள் வித்தியாசத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று வெற்றியை பதிவு செஞ்சுட்டாங்க. இதை தொடர்ந்து ரெண்டாவது டெஸ்ட் அடிலேடில் வர்ற 6ஆம் தேதி தொடங்க போகுது. இப்போ இது வந்து பகல் இரவு போட்டியா, பிங்க் பால் போட்டியா நடைபெற இருக்குது. இதுக்கு ரெண்டு அணிகளுமே ஆயத்தமாக இருக்கிறாங்க. இப்போ இந்த போட்டி பொறுத்த வரைக்கும் என்ன நம்ம பேச வந்தோம் அப்படின்னா, ஒரு ரெக்கார்டு, ஒரு சாதனை அப்படின்னா அது யாராலையுமே முறியடிக்கப்பட முடியாததா இருக்கணும். அந்த மாதிரி இந்த பிஜிடி தொடரில் விராட் கோலிக்கு ரெண்டு சாதனைகள் காத்திருக்குங்க. என்ன அப்படின்னா, இந்த அடிலைடு மைதானத்தை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக யார் ரன் அடிச்சிருக்கா அப்படின்னா பிரெயின் லாரா 610 ரன்கள் அடிச்சிருக்கிறாப்புல இந்த அடிலைடு மைதானத்தில். ரெண்டாவது இடத்துல விவியன் ரிச்சர்ட்ஸ் வந்து 552 ரன்களை அடிச்சிருக்கிறாப்புல. இது வரைக்கும் விராட் கோலி வந்து 509 ரன்களை இந்த அடிலைடு மைதானத்தில் குதிச்சிருக்கிறாப்புல. இன்னும் 102 ரன்கள் அடிச்சா இந்த பிரெயின் லாராவோடைய 610 சாதனையை முறியடிச்சு 611 ரன்கள் அப்படிங்கிற ஒரு இமாலய சாதனையை வைக்க முடியும். ஏன்னா வந்து இந்த மாதிரி சாதனைகள்லாம் வந்து உடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஏன் அப்படின்னா இப்போ இந்த ரெண்டு பேருமே ஆக்டிவ் பிளேயர் கிடையாது. பிரெயின் லாராவும் cricket டை விட்டே ஓய்வு பெற்று பல வருடங்களாச்சு. விவியன் ரிச்சர்ட்ஸ் வந்து பல தசாப்தங்களாச்சு. இவங்க ரெண்டு பேரும் லைன்லேயே இல்லை. இப்போ ஆக்டிவாக இருக்கிற பிளேயர், அதிக ரன்கள் அடித்த பிளேயர் விராட் கோலி மட்டும்தான். இந்த விராட் கோலி இந்த அடிலைட் மைதானத்தில் ரெண்டு இன்னிங்ஸ் இருக்கு. ரெண்டு இன்னிங்ஸில் 102 ரன்களை அடிச்சாப்புல அப்படின்னா இந்த எவர் கிரீன் இந்த சாதனைக்கு சொந்தக்காரராக மாறுவாப்புல. இனி இந்த சாதனையை உடைக்க போறது அப்படிங்கிறது ரொம்பவே முடியாத காரியமா இருக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த விராட் கோலி இப்போ இந்த சாதனையை செய்ய முடியலைன்னா இனி எப்பவுமே செய்ய முடியாது. என்ன ரீசன் அப்படின்னா, இனிமே இந்த பிஜிடி முடிஞ்சு அவங்க இனி அடுத்த ஆஸ்திரேலியா போகும்போது இதே அடிலைடு மைதானத்தில் மேட்ச் நடக்கும்போது தான் அதை செய்ய முடியும். ஆனால் இனி அடுத்த பிஜிடிக்கோ இல்லை அடுத்த ஆஸ்திரேலியா டூருக்கோ விராட் கோலி விளையாடுவாரா அப்படிங்கிறது நம்ம உறுதியாக சொல்ல முடியாத விஷயம். அதனால இப்போ கிடைக்கிற வாய்ப்புலையே இந்த 102 ரன்களை அடித்து விராட் கோலி அந்த சாதனையை படைக்கணும் அப்படிங்கிறது தான் இந்திய ரசிகர்களுடைய ஆசையா விருப்பமாக இருக்குது. இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் ஆஸ்திரேலியா மண்ணில் வெளிநாட்டு பிளேயர்கள் வந்து அதிகபட்சமாக அடித்த செஞ்சுரி அப்படிங்கிறது வந்து ஜாக் ஹோப்ஸ் அப்படிங்கிறவர் இங்கிலாந்து பிளேயர் வந்து 9 செஞ்சுரி அடிச்சிருக்காப்புல ஆஸ்திரேலியா மண்ணில். அதுதான் இது வரைக்கும் வந்து முதல் இடத்துல ரெக்கார்டாக இருக்குது. விராட் கோலி இப்போ சமீபத்தில் இந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல பெர்த்தில் நடந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல ஒரு செஞ்சுரி அடிச்சாப்புல. அந்த செஞ்சுரியோட சச்சின் டெண்டுல்கரோட 6 சத சாதனையை முறியடிச்சாப்புல 7வது செஞ்சுரியா. இப்போ விராட் கோலி 7 செஞ்சுரி அடிச்சிருக்காப்புல. இது வரைக்கும் ஆஸ்திரேலிய மண்ணில் இரட்டை இலக்கத்தில் 10 செஞ்சுரி இது வரைக்கும் யாரும் அடிச்சதில்ல. மேக்சிமமாக 9 செஞ்சுரி தான் அடிச்சிருக்கிறாங்க. விராட் கோலிக்கு இன்னும் 4 டெஸ்ட் இருக்கு, அதாவது 8 இன்னிங்ஸ் இருக்கு. 8 இன்னிங்ஸில் இன்னும் 3 செஞ்சுரி அடிச்சாப்புல அப்படின்னா ஆஸ்திரேலிய மண்ணில் இரட்டை இலக்கத்தில் அதிக செஞ்சுரிகள் அடித்த ஒரே நபர் அப்படிங்கிற ஒரு சாதனைக்கு சொந்தக்காரராக மாறுவாப்புல. இந்த ரெக்கார்டையும் பிரேக் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். என்ன அப்படின்னா அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இப்போ இது வரைக்கும் இந்த டெஸ்ட் போட்டிகளில் அதிக செஞ்சுரி அடிச்சிருக்கிறது அப்படிங்கிற லிஸ்ட்ல யார் அதிகமாக அடிச்சிருக்கா அப்படின்னு பார்த்தா Joe Root, England player Joe Root அதிகமாக அடிச்சிருக்கிறாப்புல. ஆனால் அவர் வந்து ஆஸ்திரேலியாவில் இது வரைக்கும் ஒரு செஞ்சுரி கூட அடிச்சதே கிடையாது. இதுதான் ஜோ ரூட்டோட கதை. அடுத்த ரெண்டாவது இடத்துல இருக்கிறது வந்து நியூசிலாந்தோட வில்லியம்சன். வில்லியம்சன் இது வரைக்கும் ஆஸ்திரேலியாவில் 2 செஞ்சுரி தான் அடிச்சிருக்கிறாப்புல. இனி அவருக்கான வாய்ப்பும் கிடையாது. இவங்களுக்கான டிஃப்ரென்ஸை பாருங்க. ஆனால் விராட் கோலி 7 அடிச்சிருக்கிறாப்புல. இன்னும் இந்த 3 செஞ்சுரியை இந்த 4 டெஸ்ட்ல அடிச்சாப்புல அப்படின்னா அந்த 10 டெஸ்ட் அப்படிங்கிறது அந்த ரெக்கார்டுங்கிறது கடைசி வரைக்கும் யாராலும் உடைக்கப்பட முடியாததா இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு கருத்தாக இருக்குது. அப்போ 2 சாதனைகளை எதிர்நோக்கி இருக்காப்புல. ஒன்று, அடிலைடில் அதிக ரன்கள் அடிக்கக்கூடிய பிளேயராக ஒரு சாதனை. ரெண்டாவது, ஒட்டுமொத்தமாக ஆஸ்திரேலியாவில் அதிக செஞ்சுரி அடித்த வெளிநாட்டு பிளேயர் அப்படிங்கிற ஒரு ரெண்டாவது சாதனைக்கும் காத்துக்கிட்டு இருக்கிறாப்புல. விராட் கோலியை போலவே நம்மளும் ரொம்ப ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறோம். விராட் கோலி ஃபார்முக்கு திரும்பி இருக்கிறாப்புல. ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டில் அடித்த செஞ்சுரியே அதுக்கு வந்து தரமான சான்று. அதனால் இருக்கிற ஃபார்மில் இந்த 4 டெஸ்ட்டில் இந்த 2 சாதனையும் கண்டிப்பாக உடப்பாப்புல அப்படிங்கிறத நம்ம நம்புகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.